لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தனும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கையை சரிவர பின் சரிவர பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை சரியாக பின்பற்றி நடந்து கொண்டிருக்கும் நடக்கப் போகும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், சிறார்கள், வயோதிபர்கள் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் என்றென்றும் உண்டாவதாக வேண்டியதன் பின், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சங்கையான மாதத்திலே சங்கையான ஒரு நாளிலே மார்க்கத்தினுடைய விடயங்களை படிப்பதற்காக வேண்டி வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பை தந்திருக்கிறான். அல்லாஹு தஆலா சூரா பக்ராவிலே கூறும்போது சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சினால் அல்லாஹு தஆலா உங்களுக்கு கற்றுத் தருவதாக அல்லாஹு தஆலா எங்க எங்களை பார்த்து வாக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ரமதானுடைய மாதம் அதிகம் அதிகம் தக்குவாவை அதிகப்படுத்துவதற்கான ஒரு மாதம். அல் குர்ஆனும் ரமதானுடைய நோக்கத்தை சொல்லும் போது லஅல்லக்கும் தத்தகூன், உங்களை தக்குவா உடையவர்களாக ஆக்குவதற்காக அல்லாஹு தஆலா இந்த ரமதானை கடமையாக்கியதாக அல் குர்ஆன் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா இந்த ரமதான் மாதத்தை ஒரு அடியானுக்கு தந்திருப்பதன் நோக்கம் அந்த அடியானை ஒரு சிறந்த ஒரு நன்மதிப்புள்ள ஒரு அடியானாக, மனித புனிதனாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வல்லவன் ரஹ்மான் அந்த ரமதான் மாதத்தை எமக்கு கடமையாக்கி அதிலே இன்னோர் என்ன பல அமட்களை அல்லாஹு தாலா செய்வதற்காக ஆர்வமூட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ரமதான் வெறுமனே நாங்கள் நோன் நோன்பிருப்பது, பசித்திருப்பது மாத்திரம்தான் ரமதானுடைய நோக்கமாக இருக்குமாக இருந்தால் அந்த ரமதானில் எந்த ஒரு பிரயோசனத்தையும் நானும் நீங்களும் கண்டுகொள்ள முடியாது. ரமதான் எங்களுக்கு தரப்பட்டதன் நோக்கம் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி, ஒரு அடியான் சிறந்த ஒரு தக்குவாதாரியாக என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும் என்ற அந்த செய்தியைத்தான் எங்களுக்கு என்ன செய்கிறது இந்த ரமதான் உணர்த்தி கொண்டிருப்பதை நானும் நீங்களும் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமதானிலே ஒரு அடியான் குறிப்பாக ஒரு சில அமட்களை செய்வதற்கு என்ன செய்கிறது, மார்க்கம் அழகான வழிகாட்டுதலை சொல்லுகிறது. முதலாவதான முதலாவது விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ரமதான் மாதத்திலே மிக பிரதானமானது ரமதான் மாதத்திலே நோன்பு நிற்பது, அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு நோற்பது. இந்த ரமதான் மாதத்தினுடைய பிரதான அமல் அல்லாஹுக்காக வேண்டி என்ன செய்வது, நோன்பு இருப்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, புகாரியிலே வரக்கூடிய செய்தி, காலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி சப்ஈன ஹரீஃபா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பாதையிலே நோன்பு நோற்பாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி சப்ஈன ஹரீஃபா, அல்லாஹு தஆலா அவருடைய முகத்தை நரகத்தை விட்டும் எழுபது ஆண்டுகள் என்ன செய்கின்றான், தூரப்படுத்துகிறான் என்ற அந்த செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி மிக பெரும் ஒரு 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 மிக பெரும் ஒரு கேடயமாக இந்த ரமதானை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அன்பானவர்களே, ஒரு அடியான் ஒரு நாள் நோன்பு நோற்பதினூடாக அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய கூலி, அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய கூலி அவனுடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் நரகத்தை விட்டும் அல்லாஹு தாலா தூரப்படுத்துகிறான் என்று சொன்னால், முழு மாதமும் அல்லாஹு தாலா எங்களை ரமதான் நோன்பு குடிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னார். அன்பானவர்களே, நாங்கள் சரிவர இந்த ரமதானை சரியான முறையிலே நாங்கள் ஆரோக்கியத்தோடு கழிப்பமாக இருந்தால், இந்த ரமதான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால், அந்த அதனுடைய வெகுமதி, அதனுடைய பெருமதியை இந்த ஹதீஸின் மூலம் நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ரமதான் மாதத்திலே மிக பிரதான அமல் அல்லாஹுக்காக நோன்பிருப்பது. அந்த நோன்பினுடைய நோக்கம் தக்வா வர வேண்டுமே ஒழிய இந்த நோன்பை பிடித்து கொண்டு இந்த நோன்பை பால்படுத்தக்கூடிய அமல்களிலே நானும் நீங்களும் ஈடுபட்டு விடக்கூடாது. இந்த ரமதான் எதை எதிர்பார்க்குகிறதோ அந்த மாற்றம் வர வேண்டும். அப்போதுதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சிறப்பை அடைந்த ரமதானாக அந்த சிறப்பை அடைந்த நோன்பாக இந்த நோன்பு என்ன செய்யும், மாற்றப்படும் என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அன்பானவர்களே, அடுத்த அமலாகத்தான் ரமதான் மாதத்திலே ஒரு அடியான் செய்யக்கூடிய மிக பெரும் ஒரு அமல், மார்க்கம் வழிகாட்டக்கூடிய ஒரு செயல், அல்லாஹ்வின் தூதருடைய அந்த சுன்னாவில் இருக்கக்கூடிய ஒரு செயல் தான் ஸலாத்து தராவீஹ் என்று சொல்லக்கூடிய கியாமுல் லைல், இரவு நேர தொழுகைகளை என்ன செய்வது, தொழுவது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய மிக பிரபலியமான செய்தி, அடிக்கடி எங்கட வாயில மொழியப்படக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமதான் மாதத்திலே நின்று வணங்குகிறாரோ என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா ஈமானன், அவர் அதாவது உண்மையாகவும் அதே போன்று கூலியை எதிர்பார்த்த வண்ணமும் அவர் என்ன செய்கிறார், யார் ஒருவர் ரமதான் மாதத்திலே நின்று வணங்குகிறாரோ அவர் முன்பின் செய்த பாவங்களை அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், அந்த அடியானை விட்டு மன்னிக்குகிறான் என்ற அந்த செய்தியை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ரமதான் மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய அடுத்த அமல்தான் இரவு நேர தொழுகைகள். இரவு நேரத்திலே வீணான முறையிலே எங்களுடைய தூக்கங்களை செலவழிக்காமல், எங்களுடைய தூக்கத்திலே இரவு நேரங்களை கழித்து விடாமல், அல்லது முழித்து கொண்டிருக்கிறோம் என்ற நோக்கத்தோடு என்ன செய்து விடக்கூடாது, நாங்கள் கூட்டம் கூட்டமாக கதைத்து கொண்டிருக்க கூடாது. ரமதான் மாதம் அமல்களை நாங்கள் எவ்வாறு கொள்ளையடித்துக் கொள்ள முடியுமோ, நன்மைகளை எவ்வாறு செய்து கொள்ள முடியுமோ அதற்கான ஒரு அவகாச மாதமாக அல்லாஹு தாலா இந்த ரமதான் மாதத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால், ரமதான் மாதத்தினுடைய இரவுகள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த ரமதான் மாதத்தினுடைய இரவுகள் எப்ப எப்ப எவ்வாறு உயிர்ப்பிக்கப்படுகிறது என்று சொன்னால், இரவு நேர வணக்கங்களின் ஊடாகத்தான் என்ன செய்கிறது, ரமதான் மாதத்தினுடைய இரவுகள் உயிர்ப்பிக்கப்படுகிறது என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக இந்த ரமதான் மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய அடுத்த அமல்தான் மிக பிரதானமான ஒரு அமல்தான் அது குர்ஆன் ஓதுவது, அல் குர்ஆனை திலாவத் செய்வது, அல் குர்ஆனை அதிகம் அதிகம் படிப்பது. காரணம், ரமதானுடைய மாதம் அது அல் குர்ஆனுடைய மாதம் என்று ஏராளமான இஸ்லாத்தினுடைய அறிஞர்கள் எங்களுக்கு சொல்வதை பார்க்கலாம். அல் குர்ஆனை எங்களை பார்த்து சொல்கிறது, சூரா பக்ராவில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமதான் மாதம் இருக்குகிறதே, அந்த ரமதான் மாதம் எத்தகையது என்று சொன்னால், அந்த மாதத்திலே தான் நான் என்ன செய்தோம், அல் குர்ஆனை இறக்கி அறிகிறோம். அந்த அல் குர்ஆன் எவ்வாறு பட்டது என்று சொன்னால், ஹுதல் லின்னாஸ், மனிதருக்கு நேர்வழி காட்டக்கூடிய அந்த அல் குர்ஆனை நாங்கள் என்ன செய்தோம், அந்த ரமதான் மாதத்திலே நாங்கள் இறக்கி அருளினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனுடைய மாதம் ரமதானுடைய மாதம். அதிகம் அதிகம் அல் குர்ஆனை ஓதுவதனூடாக எங்களுடைய காலம் நேரங்கள் கழிவதை நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், வளமையாக்கி கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமதானிலே மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகமான நாளை என்ன செய்து விட்டோம், நாங்கள் ரமதானிலே கழித்து விட்டோம். இந்த கழித்த பகுதியிலே அல் குர்ஆனுடைய வசனங்கள், அல் குர்ஆனுடைய ஜுசுக்கள் எவ்வாறு எத்தனை ஜுசுக்கள் பாராயணம் செய்திருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் ஒரு கணம் உள்ளத்திலே கை வைத்து கேட்டு பார்ப்போமானால் எங்களுடைய அல் குர்ஆன் திலாவத்தினுடைய அந்த பெருமதி எவ்வாறு நாங்கள் அல் குர்ஆனை ஓதிருக்கிறோம், அதனுடைய அளவு எவ்வாறு என்பதை நானும் நீங்களும் உணர்ந்து கொள்ளலாம். அல் குர்ஆனுடைய மாதம் ரமதானுடைய மாதம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்மதிலே வரக்கூடிய ஒரு செய்தி, அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா. நோன்பும் அல் குர்ஆனும் மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே அந்த அல் குர்ஆனையும் அந்த நோன்பை நோக்கக்கூடிய அடியானுக்காக வேண்டி மன்றாடக்கூடிய ஒரு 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 கேடயமாக மன்றாடக்கூடிய ஒரு இதாக என்ன செய்யும் மாலை மறுமை நாளையிலே அல் குர்ஆனும் அதே போன்று நோன்பும் வரும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பானவர்களே, மறுமையினுடைய வெற்றிக்கான ஒரு கேடயமாக அல் குர்ஆன் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். அதே போன்று இந்த ரமதான் மாதத்தை மறுமைக்கான ஒரு வெற்றியின் கேடயமாக வல்லவன் ரஹ்மான் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த மூன்று விடயத்திலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய ரமதானை கழிப்பதற்காக வேண்டி முயற்சிக்க வேண்டும். மேலும் துஆ கேட்பதினூடாக ஒரு அடியானுடைய துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே சந்தர்ப்பத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், ஒரு அடியானுடைய துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நிலைமைகளிலே ஒன்று இஃப்தாருடைய நேரத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைய அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இஃப்தாருடைய நேர நேரத்திலே வீணானவைகளிலே சாப்பாடை ஒழுங்குபடுத்துவதில் நேரத்தை கழித்து விடாமல், வீணான விடயங்களில் நேரத்தை கழித்து விடாமல் அதிகம் அதிகம் அந்த இஃப்தாருடைய நேரத்தை துஆக்கான ஒரு நேரமாக நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். அதே போன்று அதிகம் அதிகம் அல்லாஹுவை இந்த ரமதான் மாதத்திலே நினைவு கூறுவோம். அல்லாஹுவை நெருங்குவதற்கான வழிவகைகளை நானும் நீங்களும் செய்வோம். அதே போன்று இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துவோம். இஸ்திக்ஃபார் செய்வதற்கான ஒரு அவகாசத்தை வல்லவன் ரஹ்மான் எங்களுக்கு தந்திருக்கிறான். சஹருடைய நேரத்திலே நாங்கள் அதாவது வீணான வைகளை கழித்து விடாமல் இருக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரங்களில் இஸ்திக்ஃபாரை செய்வது. அதே போன்று ஜக்காத் கடமையாக்கப்பட்டவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கான ஒரு சிறந்த ஒரு மாதமாக இந்த மாதத்தை நான் ஆக்கி நாங்கள் ஆக்கிக் கொள்வது. அதே போன்று வசதி படைத்தவர்கள் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்கு சதகாக்களை செய்வதற்கான ஒரு அவகாசமாக அல்லாஹு தாலா இந்த மாதத்தை தந்திருக்கிறான். நோக்கம் அல்லாஹு தாலா சொல்லும் போது சொல்லுகிறான் ஹதீஸுல் குதுசியிலே, அஸ்ஸௌமு லி வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, அதற்கு நான் தான் என்ன செய்கிறேன், கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த ரமதானுக்கு இவ்வாறு தான் கூலி கொடுக்கப்படும் என்று என்ன செய்யப்படவில்லை, நிர நிர்ணயிக்கப்படவில்லை. அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கக்கூடிய மாதம். ஏன்ற அளவு அமல் இபாதத்துகளிலே குர்ஆன் ஓதுவதனூடாக, நோன்பை சரிவர நோட்பதினோடாக, இரவு நேரங்களை இரவு நேரங்களில் அந்த இரவு நேர தொழுகைகளை சரியான முறையிலே நாங்கள் நிலைநாட்டுவதனூடாக இந்த மாதத்தை சிறந்த ஒரு மாதமாக நாங்கள் கழிப்பதற்கு நானும் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான், சென்ற ரமதானிலே எங்களோடு நோன்பு நோற்றவர்கள், எங்களோடு தொலைபேசியிலே உரையாடியவர்கள் இந்த ரமதானிலே நாங்கள் கண்டுகொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கியத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த ரமதானிலே நான் உயிரோடு இருப்பேனா அல்லது இருக்க மாட்டேனா என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹினுடைய அஜல் வந்தால் அனைவரும் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடத்திலே செல்லத்தான் வேண்டும். மதீனாவுடைய மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறோம். கிடைக்கக்கூடிய நேரங்களில் அமல் இபாதத்திலே சரியான முறையிலே ரமதான் மாதத்தை உயிர்ப்பிப்போம். உயிரோட்டம் உள்ள ஒரு மாதமாக இந்த ரமதான் மாதத்தை நாங்கள் என்ன செய்வோம், கழிப்பதற்கு முயற்சி செய்வோம். இது எங்களுடைய கடைசி ரமதானாக இருக்கக்கூடாதா என்ற அந்த நோக்கத்தோடு நாங்கள் என்ன செய்வோம், இந்த ரமதான் மாதத்தை கழிப்போம். வல்லவன் ரஹ்மான் இந்த ரமதான் மாதத்தை உயிரோட்டம் உள்ள ஒரு ரமதான் மாதமாக, அதே போன்று அல் குர்ஆன்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு ரமதான் மாதமாக, இரவு நேர தொழுகைகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு ரமதான் மாதமாக, திக்ர் இஸ்திக்ஃபார் இன்னொரு என்ன அமல் இபாதத்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ரமதானாக வல்லவன் ரஹ்மான் இந்த ரமதானை எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் ஆக்கி அருள வேண்டும். இருக்கக்கூடிய அந்த ரமதான் கால காலத்திலே சரியான முறையிலே அல்லாஹ் வல்லவன் ரஹ்மான் இந்த ரமதானை கழிப்பதற்கான வாய்ப்பினை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் அதே போன்று பூரா மனித சமுதாயத்துக்கும் வல்லவன் ரஹ்மான் நசீபாக்க வேண்டும் என்ற அந்த துஆவோடு எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன்.